இந்த வீக்கெண்ட் வந்தாலே பிரியாணி நமக்கு சாப்பிட்டே ஆகணும். அது எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே. இந்த தடவை காலைல எந்திரிச்சோன்னே நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், இந்த டைம் எனக்கு ஹெல்ப் வேணும், இல்லைனா என்னால் பண்ணவே முடியாதுன்னு. உடனே ஹஸ்பண்ட் களத்தில் குதிச்சிட்டாங்க. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, கட கட கடா நான் வெட்டி வச்சிடுறேன், உனக்கு வேலையை பாதியாக குறைச்சிடுறேன்ட்டாங்க. எப்பயுமே நமக்கு இந்த மாதிரி இன்னொருத்தவங்க வந்து பாதி வேலை நான் உனக்கு சேர்ந்து செஞ்சு தந்துடுறேன், கடகடன் செய் அப்படின்னா நமக்கு பேச்சு துணைக்கு யாராவது ஒருத்தர் இருந்தாலே போதும், கிச்சனில் சமைக்கிறது சுலபமாக இருக்கும். என்ன பண்ணி முடிச்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஷாக்காக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வீக்கெண்ட் போச்சு. இப்படிங்கிறதுக்குள்ள அப்படியே எல்லாத்தையும் லேயர்லாம் செட் பண்ணி பிரியாணியே ரெடிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவனையும் சூடு பண்ணி அப்படியே உள்ள வச்சு வெளியில எடுத்து பார்த்தா, ஆடா அப்பா, இனிமே ஹோட்டல் சைடே போகக்கூடாதுடா, நம்ம கிட்டேயே இவ்வளோ கைவசம் இருக்கு, இப்படி சூப்பராக பிரியாணி வரும்போது இனிமே எதுக்கு ஹோட்டல் சாப்பாடுன்னு சொல்லி நல்லா உட்காந்து மொத்தமாக எல்லாரும் புடி புடின்னு பிடிச்சாச்சு. வீக்கெண்ட் தான் கொஞ்சம் டைம் கிடைக்கும், ஒர்க் ப்ரெஷரும் இருக்காது, நல்லா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு மூவி பார்த்துட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே லைட்டாக ஒரு லெமன் சோடா இல்லைன்னா லெமன் ஜூஸ் குடிச்சோன்னா அடடா இதெல்லவா வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீக்கெண்ட் எப்படி போச்சுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.